வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒரு படி மேலே ஏற்றிவிடவே வருகின்றன.
வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒரு படி மேலே ஏற்றிவிடவே வருகின்றன.
நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டும் என நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார் செய்து கொள்.
நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டும் என நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார் செய்து கொள்.
ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே.
ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே.
தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும், ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு, எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்யாது.
தேங்கி கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும், ஓடும் நதி கலங்குவதில்லை. ஏங்கிக் கொண்டே இரு, எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது.
ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் துன்பங்களும் இடையூறுகளும் தான்.
ஒருவனை மனிதனாக ஆகுபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் துன்பங்களும் இடையூறுகளும் தான்.
பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது.
உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது.
இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே.
இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே.
எப்போதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும்.
எப்போதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும்.
சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை.
சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை.
பட்ட அவமானங்களும் தொட்ட தோல்விகளும் ஒரு மிக சிறந்த வெற்றியாளனை உருவாக்குகிறது.
பட்ட அவமானங்களும் தொட்ட தோல்விகளும் தான் ஒரு மிக சிறந்த வெற்றியாளனை உருவாக்குகிறது.
எல்லாம் துளைந்து போனாலும் ஞாபகம் இருக்கட்டும், எதிர்காலம் மீதம் இருக்கிறது.
எல்லாம் தொலைந்து போனாலும் ஞாபகம் இருக்கட்டும், எதிர்காலம் மீதம் இருக்கிறது.
நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை.
நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை.
நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்று சொல்வார்கள்.
நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்று சொல்வார்கள்.
கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், ஆனால் அதற்கு நாற்காலி போட்டு உட்கார வைக்க கூடாது.
கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், ஆனால் அதற்கு நாற்காலி போட்டு உட்கார வைக்க கூடாது.
நீ சூரியனை போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் சூரியனை போல் எரிய வேண்டும்.
நீ சூரியனை போல பிரகாசிக்க வேண்டுமானால் முதலில் நீ சூரியனை போல எரிய வேண்டும்.
சில நேரங்களில் புத்தி வெற்றி பெறுகிறது, பல நேரங்களில் வெற்றியே புத்தியாகி விடுகிறது. எனவே தோல்வியால் துவளாதே.
சில நேரங்களில் புத்தி வெற்றி பெறுகிறது, பல நேரங்களில் வெற்றியே புத்தியாகி விடுகிறது. எனவே தோல்வியால் துவளாதே.
நீங்கள் உழைக்க தயாராய் இருங்கள், யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவ தயாராய் இருப்பார்.
நீங்கள் உழைக்க தயாராக இருங்கள், யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பார்.
எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கித்தான் வாய்ப்புகள் தேடி வரும்.
எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கித்தான் வாய்ப்புகள் தேடி வரும்.
உடலுக்கு உழைப்பு போன்று உள்ளத்திற்கு துன்பமே பலத்தை தருகிறது.
உடலுக்கு உழைப்பு போன்று உள்ளத்திற்கு துன்பமே பலத்தை தருகிறது.
கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகளை இழக்க நேரிடுகிறது.
கதவை தட்டாத காரணத்தால் எத்தனை வாய்ப்புகளை இழக்க நேரிடுகிறது.
அவமானங்களை சேகரித்து வை, வெற்றி உன்னை தேடி வரும்.
அவமானங்களை சேகரித்து வை, வெற்றி உன்னை தேடி வரும்.
வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது.
வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது.
முயலாமல் தோற்றால் அது அவமானம், முயன்று தோற்றால் அது அனுபவம்.
முயலாமல் தோற்றால் அது அவமானம், முயன்று தோற்றால் அது அனுபவம்.